அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல புது வருடம் தமிழ் வருட பிறப்பு இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி வருது இல்லையா, திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம். இப்ப நடக்கிற வருடம் குரோதி, அடுத்து வரப்போற வருடம் விஸ்வாவசு. இந்த தமிழ் வருடம் ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல சிம்ம ராசி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது காலபுருஷனின் ஆறாவது வீடாகிய கன்னி ராசி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாம அடுத்து போட போற ஒரு ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டே வரலாம். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்கு முடிச்சதுக்கு அப்புறம் மூணு பயிற்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்போ சனி பயிற்சி முடிஞ்சிருக்கு போன மார்ச் இருபத்தி ஒன்பது. ஆனா திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம்தான். நல்லா கேட்டுங்க, நம்ம சொல்ல போறது அப்புறம் கிளப் பண்ணி சொல்லும்போது திருக்கணிதப்படி தான் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ திருக்கணித பஞ்சாங்கப்படி முடிஞ்ச சனி பயிற்சி. அதே மாதிரி இப்போ இந்த மே மாசம் வர போற ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாத்தையும் கிளப் பண்ணி மூணு பயிற்சிகளுக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது ஒரு ராசிக்கு நம்ம தனித்தனி ராசிக்கு ஒரு வீடியோவை போட போறோம். அதே நேரத்துல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர நல்வுள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. இப்ப நம்ம சேனலுக்குள்ள போலாம். கன்னி ராசி, காலபுருஷனின் ஆறாவது வீடு, புத பகவானின் ஆட்சி புரிகின்ற இடம். புத பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், ரெண்டு விதமான பலத்தோட இங்க செயல்படுறார். இந்த இடத்துல அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்ச பலம் பெறுகிறார், பலம் இழக்கிறார். கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த புது வருட பிறப்புல உங்க ராசியில தான் கேது பகவான் இருக்காரு. புது வருடம் பிறக்கிற டைம்ல சந்திரன் உங்க ராசியில தான் இருக்காரு. அதுக்கப்புறம் காலையில ஒரு ஏழரை மணிக்கா துலாத்துக்கு மாறிடுறாரு. ஸோ அப்ப கன்னி ராசிக்கு பிறப்பு டைம்ல சந்திரன் இருக்காரு, நல்லா புரிஞ்சுங்க. அப்ப ஜென்மத்துல சந்திரன் மாதிரி நீங்க எடுத்துக்கணும். உடனே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல மாறிடுறாருன்னு வச்சுங்க. ஸோ நம்ம அந்த துலாத்துக்கு போற மாதிரியே கிளப் பண்ணியும் சொல்லலாம், இங்கேயும் எடுத்துக்கலாம். சந்திரன் நீங்க துலாமே கணக்கு எடுத்துங்க, ஏன்னா மாறிடுறாரு அடுத்து ஒன் ஹவர்ல. ஸோ அதனால பயப்பட தேவையில்லை. துலாத்துல சந்திரன் இருக்க மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கலாம், சரியா? அடுத்தது திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து உங்களுக்கு மீனத்துக்கு போயிருக்கார். ஆனா திருநள்ளாறு கணக்குப்படி கும்பத்திலே தான் இருக்கார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் தான் சனி பெயர்ச்சி. அப்ப சனி பகவானை கும்பத்துல இருக்க மாதிரி எடுத்து தான் நம்ம இப்ப பலன் சொல்ல போறோம். சரிங்களா? அடுத்தது மீனத்துல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். மேஷத்துல சூரியன் என்ட்ரி ஆயிடுறாரு, அதான் புது வருஷம் ஆரம்பிக்குது. ரிஷபத்துல குரு பகவான், கடகத்துல அங்காரகன் செவ்வாய் பகவான், கன்னிலேயே கேது பகவான். இப்போ உங்களுக்கு அந்த கிரகங்கள் இருக்க பொசிஷன் சொல்லிட்டேன். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்ப கன்னியில பாத்தீங்கன்னா ஜென்ம கேது கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஜென்ம கேதுவால ரொம்ப பாடாப்படுத்திருப்பீங்க. ஜென்ம கேது ஏழாம் இடத்து ராகு, சொல்லவே வேண்டாம். ஜென்மம்னா என்ன? அதுதான் உயிர். அப்ப ஜென்ம கேது ஏழாம் இடத்து ராகுன்னு என்ன? படாத பாடுபட்டிருப்பீங்க கன்னிராசி. மெயினா ஹெல்த். சிம்மராசியாவது பரவாயில்ல, கன்னிராசி பாடாப்படுத்திருக்கும். டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி இருக்கும். உடல்நிலை படுத்தி எடுத்துரும். மைண்டு ஒர்க் பண்ணாது. பயம் அதிகமா, அதாவது ஓப்பனா சொல்ல போனா மரண பயம், ஏதாவது ஆயிடுமான்ற பயம் நிறைய இருந்திருக்கும் கன்னிராசி. ஏன்னா பாம்போட தலை இல்லையா கேது, உடம்புல வந்து ராகு. பொதுவாகவே சர்ப்பங்களுக்கு வலிமை ஜாஸ்தி மற்ற கிரகங்கள். அப்போ என்ன ஆகும், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த புது வருஷம் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசியிலேயே கேது இருக்கார், அது கொஞ்சம் டஃப் தான். இதை தாண்டி சந்திரன் வேற அங்க இருக்கார் பிறக்கும் போது. மனோகாரகன், மனோகாரகன் வந்து இந்த மோட்சகாரகன் கேதுவோட சேரும்போது மாயாஜால் நிகழ்த்துவார். பயமாவே இருக்க மாதிரி தெரியும். அதே நேரத்துல உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் கன்னிக்கு ரிஷபம், அங்க குரு பகவான் இருக்கார். அப்ப குரு பகவான் உங்க கன்னி ராசியை பாக்குறாரு இப்போ வருஷப்பொறுப்பு டைம்ல. அதுதான் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட். இப்ப இல்ல, கடந்த பதினோரு வருஷம் அதான் பண்ணிட்டு இருக்காரு. கன்னி ராசி ஒரு நாளா தப்பிச்சிட்டு இருக்கீங்கன்னா கேதுவோட கஷ்டங்கள் கொடுத்தாலும் ராகுவோட கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுக்கு பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அங்க கன்னிராசிய குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு கடந்த போன வருஷம் மேல இருந்து. சோ குரு பார்வையினாலதான் கடந்த பதினோரு மாசமா நீங்க தப்பிச்சிட்டு இருக்கீங்க. குரு பார்க்கில் கோடி நன்மை. எவ்வளவு கஷ்டங்கள் சர்ப்பங்கள் கொடுத்தாலும் உடல்நிலையில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் குரு பார்க்கும்போது அதை கொஞ்சம் இது பண்றாரு, அதனாலதான் தப்பிச்சுக்கிறீங்க. இதுதான் கன்னிராசியோட பிளஸ் பாயிண்ட். அதே நேரத்துல ஆறாம் இடம் கும்பம், அங்க யாரு? சனி பகவான். ருணரோக சத்ருஸ்தானம். ஆறாம் இடம்ன்றது பெரும்பாலும் கொஞ்சம் டஃப்பான பிளேஸ் நான் சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு சனி தசை, இப்ப கன்னிராசிக்காரங்க சனி தசை நடக்குதுன்னு வச்சுங்க, சொல்லவே வேணாம். ஆறாம் தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா ஏற்கனவே உங்களுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. ராகு கேதுவால கஷ்டங்கள், சனி தசை நடந்ததுன்னா ரொம்ப டஃபா இருக்கும். குருவோட பார்வை காப்பாத்தினாலும் அதை தாண்டி நீங்க படாத பாடு பட்டுதான் ஆகணும். இதுதான் கர்மா.
அப்போ அடுத்தது ஏழாம் இடம் போனீங்கன்னா இந்த வருஷப்பொறுப்பு டைம்ல ராகு இருக்கார் இல்லையா, ஆல்ரெடி சொல்லிட்டேன் ராகு. அங்க சுக்கிரன் புதனும் இருக்காங்க. சுக்கிரன் வந்து அங்க உச்ச பலம், புதன் நீச்ச பலம். நீச்ச பலம் அடைந்த புத பகவான் தன் வீட தானே பாக்குறார், கன்னிராசியை பாக்குறார் சித்திர வருஷப்பொறுப்பு பண்ணி. சோ தன் வீட தானே ஒரு கிரகம் பாக்குதுன்னா அந்த இடம் வலிமை அடையும். அப்போ புதனோட பார்வை பார்க்கறதுனால ஓரளவுக்கு அந்த உங்க இடம் தப்பிச்சுக்கும். வித்யாகாரகன் இல்லையா புதன். இங்க இருக்கிற சுக்கிர பகவான் உச்சபலம், அங்க நீச்ச பலமா இருந்தாலும் பார்வை கண்ணியப்படுது. அதனால வருமானங்களுக்கெல்லாம் குறை இருக்காது. அதே நேரத்துல பாக்கியஸ்தானத்துல குரு ஒன்பதாம் இடத்துல, அது விசேஷம்தான். அப்பாவுடைய சொத்துக்கள் எதா இருந்தா உங்களுக்கு பாக பிரிவினை அப்படிலாம் இருந்துச்சுன்னா கன்னிராசிக்கு வந்து நிறைய பண வரவுகள், தகப்பன் மூலியமா நிறைய விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத பண வரவு வரும், திருப்பங்கள் நிறைய ஏற்படும். எல்லாமே பிளஸ் பாயிண்ட்ல தான் இருக்கும், நெகட்டிவ் இருக்காது. எட்டாம் இடத்து அஷ்டமத்துல வர சூரியன் உங்களுக்கு மேஷராசியில சூரியன் உச்ச பலம் இல்லையா, உச்சம்னால என்ன, அதான் இருக்கிறதுலே அதிகம். ஸோ எட்டாம் இடத்து சூரியன் ஒரு மாசம் தான் அங்க இருக்க போறாரு. அதுக்கடுத்து ரிஷப மாசம்னா வைகாசி மாசத்துக்கு போயிட போறாரு. ஸோ ஒரு மாசம் இருக்க போற சூரிய பகவானால கன்னிராசி கொஞ்சம் எட்டாம் இடத்து சூரியனால கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். ஆனா நீங்க பயப்பட தேவையில்லை, ஏன்னா ஒரு மாசத்தை கடந்துட போறாரு. அப்போ அதே நேரத்துல சூரியன் வந்து உங்களுக்கு ரிஷபத்துக்கு போனாருன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வந்துடுறாரு. ஏன்னா சூரியன் மாசம் மாசம் மாறுறாரு இல்லையா, அதனால பெரிய மா பயப்பட தேவையில்லை. அதே நேரத்துல இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு இருக்கிற குரு விசேஷம் சொன்ன, அடுத்து குரு பெயர்ச்சி வரப்போகுது மே மாசம். இந்த புது வருஷத்துல பாத்தீங்கன்னா குரு மாறுறாரு. எங்க போறாரு? மிதுனத்துக்கு போறாரு. அப்போ உங்க ராசிக்கு பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல குரு இருப்பது, பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படி அப்படிலாம் கிடையாது. பதவி பறிபோகாது, இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு மாறுவீங்க. புது ஒரு இப்போ ஒரு வேலை செய்றீங்களா, அதோட இன்னொரு இடத்துக்கு போனா பெட்டரா நல்ல ஆஃபர் இருக்கா, நல்ல சம்பளம் கிடைக்கும், அங்க மாறுவீங்க. வேற புதுசா தொழில் தொடங்குவீங்க. ஒரு தொழில் நல்லா இருக்கா, இன்னொரு தொழில் ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு, இல்ல ஒரு தொழில் நஷ்டம் அடையுதா புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சு சக்சஸ் பண்ணுவீங்க. நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸோ நீங்க எல்லாமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணா நமக்கு பாசிட்டிவா தான் நடக்கும். ஸோ பத்தாம் இடத்து குரு வந்து தப்பு கிடையாது, நல்லதுதான். ஏன்னா அங்க உட்கார போற குரு என்ன பண்ண போறாரு, துலா ராசி அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அப்போ உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பந்தன வாக்கு ஸ்தானத்தை குரு பார்க்க போறாரு. அது ரொம்ப விசேஷம் அடைய போகுது கன்னிராசிக்கு, புரிஞ்சுங்க சரிங்களா? அதே நேரத்துல இப்போ வருஷ வருஷ பிறப்பு டைம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்காரு. அவர் அங்க நீச்ச பலம். நீச்ச பலமாக இருந்தாலும் அந்த நீச்சன் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் எதிரில் நீச்ச பங்கராஜகன் வேலை செய்யும். ஏன்னா சந்திரன் ரெண்டாயிரம் கால் நாளைக்கு ஒருத்தர் மாறிட்டே இருப்பார். அப்ப சந்திரன் எப்ப ரிஷபத்துக்கு வராரோ, எப்ப அந்த இடத்துக்கு கடகத்துக்கு வராரோ, அந்த நேரத்தை அந்த நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்யும்.
அப்போ பதினொன்னுல செவ்வாய் இருக்கிறது தப்பு கிடையாது, நல்லதுதான். ஏன்னா அந்த கடகத்துல இருக்க செவ்வாய் என்ன பண்றாரு? ஏழாம் பார்வையா மகரத்தை பாக்குறாரு. மகரம் எங்க? கன்னிக்கு அஞ்சாம் வீடு, பூர்வ புண்ணியம், தப்பு கிடையாது. ஏன்னா கண் புதனுக்கும் செவ்வாய்க்கும் பொதுவா ஆகாது. ஆனா அதையும் தாண்டி கிரகங்களோட பார்வை வந்து அங்க வலுப்பெறும். புரியுதுங்களா? இந்த நவகிரக மண்டலத்துல ஒரு தனி சிறப்பு என்னன்னா, சூரியனுக்கு அப்புறம் சூரியனுக்கு கிட்டே இருக்கிற கிரகம் பாத்தீங்கன்னா ஒண்ணு புதன், ஒண்ணு சுக்கிரன். அவங்க ரெண்டுமே சூரியனோட பக்கத்திலேயே டிராவல் பண்ணுவாங்க. அதனால கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருட பிறப்பு ரொம்ப ஓஹோன்னு கிடையாது, ரொம்ப மோசமா கிடையாது, ஒரு நார்மலான வருஷமா உங்களுக்கு அமையும். அதே நேரத்துல உங்களுக்கு பெரிய பிளஸ் என்னன்னா, மே மாசம் ராகு கேது பயிற்சி. உங்க ராசி ஜென்மத்துல இருக்கிற அந்த கண்ணில இருக்கிற கேது நேரா சிம்மத்துக்கு போறார், விரயஸ்தானத்துக்கு போயிடுறாரு, பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு கேது. ஏழாம் இடத்து ராகு ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. ருணரோக சத்து ஏற்கனவே சனி பகவான் இருந்த வீட்டுக்கு அவர் வந்துடுறாரு. அப்ப சனி பகவான் ராகு ஒன்னா இருப்பாங்க ஆறுல. அது கொஞ்சம் உச்சிதம் கிடையாது, முதல்ல சொல்லிட்டேன். பன்னெண்டாம் இடத்துல போற கேது செலவுகள் நிறைய கொடுப்பார், செலவுகளை அள்ளி கொடுப்பார், எக்கச்சக்கமான செலவு வைப்பார் பெரிய ஸ்தானத்துல. ஆனா பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி உடல்நிலை பாதிப்பு நிறையன்னு சொன்ன அந்த செலவுகள்லாம் குறைஞ்சி நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவா மாறணும்னா ஒரே வழிதான். நீங்க ஏற்கனவே சொன்னதுதான் விநாயகர் வழிபாடு தான். ஏன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா புதன்கிழமை விநாயகர் விசேஷமான நாள். புத பகவானுக்கும் விநாயகருக்கும் அவ்வளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. விநாயகரோட நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம். அதுல பாத்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் ஒன்னாம் மாதம் ரெண்டாம் மாதம் இங்க வந்துரும், கன்னிராசியில வந்துரும். இப்ப எப்படி நம்ம விநாயகருக்கு வந்து சித்திர நட்சத்திரம், முருகனுக்கு கிருத்திகை, சிவனுக்கு திருவாதிரை, பெருமாள் திருவோண நட்சத்திரங்கள் இருக்கியா சுவாமிகளுக்கு. அப்படி நீங்க கணக்கெடுக்கும் போது பாத்தீங்கன்னா புதன்கிழமை விசேஷம்னா விநாயகருக்கு, திங்கக்கிழமை சிவன், செவ்வாய்க்கிழமை முருகன், புதன்கிழமை விநாயகர், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி, வெள்ளிக்கிழமை அம்பாள், சொல்லிக்கிட்டே போலாம். அப்ப என்ன ஆகும்? சுக்கிரன் வந்து புத பகவானுக்கும் விநாயகருக்கும் ரொம்ப ஒரு தன்மை, வித்யாகாரகன். அப்ப நீங்க விநாயகர் பெருமான வழிபட வழிபட புதனோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக. அதே நேரத்துல மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க கன்னிராசிக்காரங்களாம். இந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு பெருமாள் வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் கேசட் தான் போட்டு விடுங்க பென்டிரைவ்ல. உங்க வீட்டுக்கு பக்கத்து பெருமாள் கோயில் தான் போயிட்டு வாங்க. சிவா விஷ்ணு கோயில், சிவன் பெருமாள் சேர்ந்திருக்க கோயில் போனா இன்னும் விசேஷம் உங்களுக்கு. அதே நேரத்துல முடிஞ்சா இந்த வருஷப்பெரு முடிஞ்சு ஒரு மாசம் திருப்பதி போயிட்டு வாங்க, கஷேத்திரம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு கஷேத்திரம், திருப்பதி ஸ்ரீரங்கம் ரெண்டுமே ஒண்ணுதான். பூலோக வைகுந்தம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஸ்ரீரங்கத்தை சொல்லுவோம். அதே மாதிரி வைகுந்தம்னா திருப்பதி நம்ம கணக்குல எடுத்துப்போம். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். அதனால உங்களுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்து கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புது வருடம் நல்ல விதமாக அமைந்து எல்லா விதத்திலும் தொழில் ஸ்தானம், அதே நேரத்தில் உத்தியோகஸ்தானம் வலுப்பெற்று, ஏன்னா குரு பகவானர் வரப்போறார் பத்தாம் இடத்துல, உத்தியோக தொழில் ஸ்தானம் நல்லா வலுப்பெற்று லாபம் நல்லபடியா கிடைத்து, அதே நேரத்துல திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்த. ஏன்னா குரு பகவான் இப்போ வந்து இப்போ உங்களுக்கு பார்வை இருக்கு கன்னிராசிக்கு, அவர் மேக்கு அப்புறம் குரு மாறுமோ பார்வை இருக்கு, குரு பார்வை இருக்காது. இருந்தாலும் யார் கல்யாணம் பண்ணும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, பொண்ணு பையனுக்கு யாரா ஒருத்தர் குரு பார்வை இருந்தா கூட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடும். ரெண்டு பேரும் குரு பலன்றதை எதிர்பார்க்க கூடாது, சரிங்களா? அதனால உங்களுடைய நாலாம் இடம் கன்னிக்கு நாலாம் இடம் எது? தனுசு, சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், சொத்துக்கள் வாங்குற இதெல்லாம் நாலாம் இடம், ப்ராப்பர்ட்டிலாம். அதை குரு பகவான் ஏழாம் பார்வையா பாக்குறாரு, அது விசேஷம் தான், சரிங்களா? சோ நீங்க எதுவுமே பயப்பட தேவையில்ல. உடல்நிலை மட்டும் நீங்க கரெக்டா கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. டிராவல் பண்ணும்போது பயணத்திலால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. மற்றபடி பயப்படுற மாதிரி எதுவும் உங்களுக்கு இந்த புது வருஷத்துல நடந்துராது. உங்க கன்னிராசிக்கு இந்த வருடம் நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல எம்பெருமானை நானும் மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வான்முகில் வலாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாய.